வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான sundakkai varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயிற்று புண், குடல் புண் எல்லாத்தையுமே சரி பண்ணும். இந்த சுண்டைக்காயை வந்துட்டு நம்ம முதல்ல தட்டி எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு சுண்டைக்காயிலையும் ஒரு பிளவு இருக்கிற மாதிரி தட்டிக்கிட்டாலே போதும். ரொம்பலாம் நம்ம தட்டணும்னு அவசியம் இல்லை.
எல்லாத்தையுமே அதே போல் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான கல்லுப்பை வெங்காயம் வதங்கும் பொழுதே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும் உப்பு சேர்த்ததுனால. இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதோட நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ அளவு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கணும். அப்போ தான் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக வெந்து வரும். வதங்கி இதோட கலர் வந்து லைட்டாக பழுப்பு கலர் மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்களும் அந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள், ஒரு மாதிரி பழுப்பு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா இது வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இப்படி வதங்கினா தான் நமக்கு சுண்டைக்காய் வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன்.
1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன்.
கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வரமிளகாயை அப்படியே கிள்ளி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் ஒரு 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம எண்ணெயிலே வதக்கினதுனால முக்கால்வாசி வெந்துருச்சு சுண்டைக்காய். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கும் பொழுது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சோம்னா ஃபுல்லாகவே நல்லா சாஃப்டாக வெந்துடும்.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டுடலாம்.
இப்போ 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த டைம்லேயே நீங்கள் எடுத்துடலாம். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நேரம் மட்டும் வதக்கிக்கிறேன் ட்ரை ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், sundakkai varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.